வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலர் வந்து இதோட பேரை மட்டும் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதை பற்றி விலாவரியாக யாரும் தெரிஞ்சிருக்க ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது அஞ்சு பறவைங்களை வச்சு பார்க்குற ஒரு ஜோதிட முறைன்னு மட்டும் பலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சாஸ்திரங்கிறது பஞ்சபூதத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த பஞ்சபூதங்களுக்கும் நேரங்களுக்கும் ஒரு வித தொடர்பை ஏற்படுத்தி அது மூலமாக கணிக்கிறது. அதாவது ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு பூதங்களும் எப்படி இயங்கும், ஒரு உடலுக்கு வந்து ஒரு மனிதனோட உடலுக்கோ இல்லை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கோ ஒவ்வொரு நேரத்துக்கும் அந்த பஞ்சபட்சி வந்து அந்த பஞ்சபூதங்கள் வந்து எந்தெந்த பூதங்கள் எப்படி எப்படி இயல்பாக நடக்குது, அதோட வீரியம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணிக்கிற மாதிரி தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இதில் இந்த அஞ்சு பட்சிகளும் ஒவ்வொரு பூதத்திற்கான குறியீடுகள் மட்டும்தான். அந்த பறவைகளுக்கும் அந்த பூதங்களுக்கும் இந்த சாஸ்திரத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சரி, இப்போ இத்தனை பட்சிகள் இருக்குது, நம்ம உலகத்தில் வந்து இவ்வளோ பறவைகள் இருக்குது, அதுலேயும் இந்த குறிப்பிட்ட அஞ்சு பறவைகளை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கான காரணங்களும் இருக்குது. இந்த அஞ்சு பட்சிகள் என்னென்னு பார்த்தோன்னா வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இந்த அஞ்சு பறவைகளை தான் பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த பறவைகளை ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ எடுத்துக்காட்டாக சொன்னோன்னா முதல்ல வந்து வல்லூர். வல்லூர் வந்து ஒரு தீபூதமாக எடுக்கப்பட்டிருக்கு. வல்லூர் ஏன் தீபூதம்னு சொல்கிறோன்னா அதோட கூரிய கண் பார்வை, அதோட வேகம், இது ரெண்டுமே வந்து தீயோட ஒரு அனுகிரகம். அதாவது தீக்கு வந்து கூர்மையும் இருக்கும், அதே கிரகமும் அதே சமயம் வேகமும் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து வல்லூரை தீபூதத்தில் எடுத்தாங்க. இதிலே வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா காகம். காகம் வந்து மண்பூதமாக கொல்லப்படுது. ஏன் காகம் மண்பூதமாக கொல்லப்படுதுன்னா, காகம் ஒரு ஸ்கேவெஞ்சர், அதாவது வந்து எதையும் செரிக்கும் தன்மை கொண்டது, அதே சமயம் அதிக உழைப்பு கொண்டது. எப்படி வந்து மண்பூதமோட கடினத்தன்மை அதே மாதிரி நிலைத்தன்மை கொண்டது மாதிரியே எதையும் செரிக்கும் தன்மை இதெல்லாம் கொண்டதுனால காகத்தை வந்து மண்பூதம் கொடுத்துருக்காங்க. இதை கேட்குறப்ப சிலர் வந்து வல்லூரும் ஸ்கேவெஞ்சர் தானே, அதுவும் எதை வேணால் செரிக்கிற தன்மை கொண்டது, அதுவும் தினத்தன்மை கொண்டதான், அதிகமாக உழைக்கிறது, இது எல்லாமே அதுக்கும் அந்த பண்புகளில் கொஞ்சம்லாம் இருக்குமே, அதை ஏன் மண்பூதத்தில் போடல அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு கேட்கலாம். ஆனால் இதே வந்து நம்ம தேய்பிரையில் பார்த்தோன்னா மண்பூதம் வந்து வல்லூராகவும் தீபூதம் அதே அறிவு கூர்மை கொண்ட காகத்துக்கும் வரும். ஏன்னா காகத்துக்கும் அறிவு கூர்மை கொண்டது அப்படிங்கிறத இப்போ சயின்டிஃபிக்காக நிறைய ரிசர்ச்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுக்குமே பங்கு பிரித்து வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த ரெண்டு பறவைகளையும் மண்பூதமாகவும் அதே தீபூதமாகவும் பிரித்து வச்சுருக்காங்க. வளபிரையில் வந்து வல்லூர் ம தீபூதமாகவும் காகம் வந்து மண்பூதமாகவும், அதே தேய்பிரையில் வந்து வல்லூர் வந்து மண்பூதமாகவும் காகம் தீபூதமாகவும் செயல்படுது. இதே மாதிரி ஸ்பெஷல் காரணங்களால் தான் இந்த அஞ்சு பறவைகளும் சூஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இப்போது ஒவ்வொரு பறவைகளுக்கும் நமக்கு வந்து அஞ்சு தொழில்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஊன், அரசு, நடை, துயில், சாவு. அதை ஊனுங்கிறது உண்ண வேண்டிய நேரம், அதை வந்து அரசுங்கிறது அது வந்து தன்னுடைய எல்லையை பாதுகாக்கிறது, நடைங்கிறது அது சும்மா நமக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது, துயில்ங்கிறது தூங்கிட்டு இருக்குது, சாவுங்கிறது மரணம். ஸோ இந்த அஞ்சு தொழிலும் வந்து அஞ்சு வகையான பலம் கொண்டது. அதாவது ஊன் வந்து எண்பது பர்சன்ட்டும், அரசு நூறு பர்சன்ட்டும், நடை அறுபது பர்சன்ட்டும், உங்களுக்கு வந்து துயில் வந்து நாற்பது பர்சன்ட்டும், சாவு வந்து இருபது பர்சன்ட்டும் பலம் கொண்டதாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரத்தோட ஒரு பேசிக்கான தகவல். இதில் வந்து இதை வச்சு நம்ம மருத்துவர்களை எதுக்கு பயன்படுத்துகிறோம், அதாவது மருத்துவர்களுக்கு எதுக்கு பஞ்ச பஞ்சபட்சி சாஸ்திரம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வர நோயாளியோட உடலில் வந்து என்ன பூதம் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க பிறக்கப்பட்ட நேரத்தை வச்சு இந்த பஞ்சபூதம் படி கணிச்சோன்னா அவங்களுக்கு இந்தந்த பூதம் உடம்புல பாதிச்சிருக்கு, எந்த பூதம் மரணத்திலேயோ இல்லை துயிலோ இருக்குன்னா அது வந்து லீஸ்ட் அமௌண்ட்டாக அவங்க உடம்புல செயல்படுது. ஸோ அதை சார்ந்து தான் நோய்கள் அதிகமாக அவங்களுக்கு வரும். எந்த பூதம் நல்ல உச்சமாக அதிகமாக இருக்கோ அந்த பூதம் சார்ந்த நோய்களும் அந்த பூதம் சார்ந்த உறுப்புகளும் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு நம்ம இப்போ நாடி பார்க்குறதோடு சேர்த்து ஒரு ஒப்பிட்டு நம்ம வந்து ஒரு மருந்தை கணிக்கலாம். ஐ மீன் ஒரு நோயை கணிக்கலாம். அதே சமயம் அதுக்கு ஏற்றாப்புல மருந்தையும் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு அவங்க பிறந்த நேரம் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மருத்துவரை எந்த நேரத்தில் வந்து அணுகுறாங்களோ அதை வச்சு நாங்கள் வந்து பஞ்சபட்சி பார்ப்போம். அது மூலமாக அவங்களுக்கு நோய் கணிக்கிறது. இதை மட்டுமே நம்ம தனியாக வச்சு பார்க்க மாட்டாங்க. நமக்கு ஜோதிடம், நாடி, நெய்க்குறி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம துல்லியமாக நோயை கணிச்சு அதுக்கான கரெக்டான தீர்வை கொடுக்க முடியும். இந்த சாஸ்திரம் மருத்துவத்துக்கு மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இது வந்து வாழ்க்கைக்கும் பயன்படுது. பட் வந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னது நம்ம மருத்துவத்தில் எப்படி அதை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அதை பற்றி நான் விளக்கியிருந்தேன். இது வந்து வாழ்க்கையில் அவங்களோட செல்வம், அப்புறம் ஞானம், இது எல்லாமே நம்ம எப்படி இருக்குன்னு கணிக்க முடியும். அப்புறம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் செய்ய போகிறாங்கன்னா இந்த பஞ்சபட்சி வச்சு அவங்க அந்த காரியங்களை செய்ய போனாங்கன்னா அந்த நேரத்துக்கு தகுந்தாப்புல போனால் அதுக்கு வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரத்தை மருத்துவர்கள், அதாவது சித்த வைத்தியர்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், அதை வச்சு எப்படி நோய்களை கணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மேலோட்டமான தகவல். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.